பிளாட்டினா கொண்டு வருவோம் காய்ஸ்.
காய்ஸ், நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிட்டோம். உள்ளே போவோம் காய்ஸ். சாவி வாங்கியாச்சு, வண்டி கொண்டு போயிடலாம் guys.
So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்எஸ்புரம் பூ மார்க்கெட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஆர்எஸ்புரம் போகிறதுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா என்னோடய மாமாவுக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு வண்டி கொடுக்க தான் போயிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட இப்போ வண்டி இல்லை, என்னோடய வண்டி அவங்க கூட்டிகிட்டு கொண்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம வண்டி போய் பிக் பண்ணோம். இந்த வண்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வண்டி எடுத்துருவோம். ஸோ நம்மக்கிட்ட இப்போது ராயல் என்ஃபீல்டு தான் இருக்குது. ஸோ ராயல் என்ஃபீல்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கடுத்து நம்ம வண்டி நம்ம பிளாட்டினா கொண்டு வருவோம் காய்ஸ். அவங்களுக்கு உடம்பு சரி இல்லாதனால வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. கையில் கொஞ்சம் அதிகமாக வலி இருக்குது. கை அதிகமாக வலி இருக்கிறனால அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதனால் அவசர அவசரமாக என்னோடய வண்டி கொண்டு போயிட்டாங்களா, அதனால் சரி அவங்களோட வண்டி நான் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தான் திரும்பி இது போயிட்டு இருக்கேன். ஸோ காய்ஸ், இந்த வண்டியை கொடுத்துட்டு நம்ம அந்த வண்டி கொண்டு வந்துடலாம். இப்போ நான் ஆர்எஸ்புரம் ரீச் ஆகிருக்கேன் காய்ஸ். ஆர்எஸ்புரமில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போது லொக்கேஷன் வந்து அனுப்ப சொல்லுவோம் அவங்களுக்கு. அவங்க லொக்கேஷன் அனுப்புனா தான் நம்ம வந்து ரீச் ஆக முடியும். இல்லைன்னா எனக்கு தெரியாது காய்ஸ். ஆர்எஸ்புரம் வர சொன்னாங்க, ஆர்எஸ்புரம் வந்தாச்சு. இப்போ எந்த ஹாஸ்பிட்டல்னே தெரியாதுல்ல காய்ஸ். அவங்களுக்கு லொக்கேஷனை அனுப்ப சொல்லிடலாம். ஸோ அவங்க லொக்கேஷன் அனுப்பினோடனே நம்ம ஈஸியாக அவங்கக்கிட்ட போய் வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். I think நம்ம வந்து இந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் ராயல் என்ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். நம்ம பிளாக்ல ஃபஸ்ட் டைம் தான் ராயல் என்ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருக்கேன் காய்ஸ். I think நம்ம வந்து லொக்கேஷன் இது பண்ணிடலாம் காய்ஸ்.
ஸோ காய்ஸ், நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிட்டோம். உள்ளே போவோம் காய்ஸ். சாவி வாங்கியாச்சு, வண்டி கொண்டு போயிடலாம் காய்ஸ்.
ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காந்திபுரம் ரீச் ஆகிட்டோம். நம்ம வண்டியை எடுத்துட்டு நம்ம வந்துட்டோம் காய்ஸ்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து வெதர் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம போகிற வழி அன்னூர் பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெதர் வந்து வேறு லெவல் மழை பெஞ்சிட்டு இருக்காமா. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நல்லா மழை இருக்குது, நீ வேணும்னா ரெயின் கோட் எல்லாம் போட்டு வா அப்படி சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும்னா நம்ம அப்படி இப்படியே கிளம்பிடலான்னு நினச்சேன். அதனால் நான் ரெயின் கோட் எதுவுமே எடுக்கவே இல்லை காய்ஸ். நம்ம நேராக அப்படியே வந்து கிளம்பிடலாம். ஆனால் வெதர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது பாருங்கள், நல்லா மழை பெய்ய போகுது. நம்ம வந்து தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுட்டே நான் வந்து ரெயின் கோட் கொண்டு வரல பாருங்கள். நல்லா வந்து மழை பெய்ய போகுது. நம்ம கோயம்புத்தூரில் இங்கே மழை சுத்தமாக இல்லை காய்ஸ். அந்த ஃபுல்லாக வந்து அப்போ அந்த பக்கம் தான் போயிருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்குது, பட் இப்போ வராது காய்ஸ், இந்த இதில் வராது. ஆனால் நம்ம போக போக முன்னாடி போக போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை வர போகுது. ஃபுல்லாக ரெயின் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த பக்கம் நல்ல மழை இருக்குது. நம்ம வடவள்ளி பக்கம் அந்த சைடு ஃபுல்லாக மழை இருக்குது. கேஞ்சி புதூர் அந்த பக்கம் நான் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஸோ நம்ம போக போக தான் தெரியும், முன்னாடி போக தான் தெரியும் மழை இருக்குமா இல்லையான்னு. ஸோ நம்ம போக காய்ஸ். ஸோ காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப தூரம் வந்தாச்சு. ஆனால் மழை வந்து சுத்தமாக வரல இன்னுமே. வெதர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. பட் மழை வந்து சுத்தமாக வரல. நான் அப்படியே போக போக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ மழை பெய்ய போகுது, இப்போ மழை பெய்ய போகுது. ஆனால் மழை சுத்தமாக இல்லை காய்ஸ். ஆல்ரெடி இங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக பெஞ்சிருக்கு போல். ஸோ காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் அடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் மழையை சுத்தமாக கிடையாது காய்ஸ், மழை சுத்தமாக இல்லை, மழை வந்து சுத்தமாக இல்லை காய்ஸ். ஏன்னா நான் கூட நினச்சேன் மழை இருக்கும்னு, ஆனால் சுத்தமாக மழை இல்லை. அந்த வெதர் மட்டும் அப்படி இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் மழை இல்லை. ஆனால் வெதர் வந்து கொஞ்சம் கூலிங் ஆயிடுச்சு பாருங்க காய்ஸ். மேலே காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் கொஞ்சம் நல்லதாக இருக்குது, மழை வர்ற மாதிரி சுத்தமாக இல்லை. ஆனால் இருட்ட ஆச்சிருச்சு காய்ஸ்.
இது ஃபுல்லாக வந்து மழை வரும் மழை வரும்னு மட்டும் தான் இருந்தது. ஆனால் மழை வரவே இல்லை காய்ஸ். வண்டியில் பெட்ரோல் ஃபில் பண்ணிடலாம். ஒரு 500க்கு வந்து போட்டுடலாம். நான் 500 ரூபாய்க்கு. ஸோ காய்ஸ், நம்ம 500க்கு வந்து பெட்ரோல் அடிச்சிருக்கோம். ஆனால் இது ஃபுல் ஆகலை, பாதி வரைக்கும் தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் ஃபுல் ஆகணும்னா நான் ஒரு 500க்கு இன்னும் 500க்கு அடிக்கும் போது தான் ஃபுல் ஆகும் காய்ஸ். ஏன்னா ஃபுல் ஆகவே இல்லை, பாதியோடு தான் நிற்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் டே வந்து போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து வீட்டுக்கு போயிடுவோம்ல காய்ஸ், அதனால் நெக்ஸ்ட்டு ரைடு போகும்போது நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப நேரமாக நம்ம பார்த்தீங்கன்னா ஹெவி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இன்னும் முன்னாடி வரைக்கும் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். ரொம்ப நேரமாக மாட்டியிருக்கேன், நகரவே மாட்டேங்குது வண்டியெல்லாம், மெதுவாக தான் போயிட்டு இருக்குது. Too much traffic guys. எப்படியோ நம்ம வந்து ஷார்ட்கட் அடித்து அடித்து போயிட்டு இருக்கோம். சின்ன சின்ன கேப்பில் கேப்பில் போயிட்டு இருக்கோம் காய்ஸ். ஆனால் டிராஃபிக் காய்ஸ் ஓவர்.
காய்ஸ், நம்ம இன்னுமே வந்து டிராஃபிக்கில் தான் ஸ்ட்ரக் ஆகி கிடக்கோம். இன்னும் டிராஃபிக் இருக்குது காய்ஸ். I think வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். Because நம்ம டிராஃபிக்கில் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம் காய்ஸ், எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில காய்ஸ் போகிறதுக்கு. காய்ஸ், ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிருக்கு ரோடு. ஸோ காய்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்து காந்திபுரம் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We'll meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து டிராஃபிக்கில் தான் வந்து மாட்டினது அதிகமாக கேப்சர் ஆகிருக்கு.